நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண வாழ்க்கையில தாம்பத்தியம் அப்படிங்கிறது பெரும் உடல் இணைவா இல்ல கர்மாக்களுடைய இணைவா? தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது அதுக்கு பிறகு ஒரு மனிதனுடைய தனி மனித ஜாதகத்தை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது காதல், ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது திருமணம். இந்த ஏழாம் பாவகம் திருமணம் என்ற உறவின் மூலம்தான் தாம்பத்தியத்தை நாம் அனுபவிக்கின்றோம். அதுதான் உடல் இணைவுகளை சொல்லக்கூடிய பாவகம், ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஏழாம் பாவகத்திற்கு பதினொன்னாம் பாவகம் இது ஐந்து. ஏழுக்கு பதினொன்னு ஐந்து. அப்போ ஏழாம் பாவகமான காமத்தை நிறைவு செய்வது, திருமணத்தை நிறைவு செய்வது காதலாகிய ஐந்தாம் பாவகம். காதலாகிய ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகத்திற்கு ஏழாம் பாவகம் மூன்றாம் பாவகம். ஐந்தாம் பாவகத்தில் உள்ள எண்ணங்களைத்தான் முதல் மூன்றாம் பாவத்தை என்ன சொல்லுவோம்? ஒரு ஜாதகத்துல முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். வெற்றி ஸ்தானத்துல முதல் ஸ்தானம் உபஜெய ஜென்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துல முதல் ஸ்தானமாக சொல்லப்படுவது மூன்றாம் பாவகம். அப்போ ஐந்து என்பது பூர்வ புண்ணியம், புகழ், கௌரவம், வெற்றி, ஒரு மனிதனுடைய இன்பமான வாழ்க்கை, இதெல்லாம் சொல்லக்கூடியது. அந்த வாழ்க்கையை வெற்றி பெறக்கூடியது ஏழாம் பாவமான தாம்பத்தியம். இப்ப தாம்பத்தியத்துல என்ன நடக்கு அப்படின்னா உடல் இணைவல்லைங்க. இந்த ஐந்தாம் பாவகத்துல தான் அங்கதான் சித்தம் இருக்கு. அந்த சித்தம்ங்கிற பதிவு கருவிக்குள்ளதான் நம்முடைய கர்ம வினைகள் இருக்கு. சுக்கில சுரோனிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆள் சித்தத்தோடு கலந்துதான் வருது. வரும்போதே கர்மாவை கொண்டுகிட்டு தான் வருது வரும்போதே. அதனாலதான் ஐந்தாம் பாவத்தை புத்திரஸ்தானம், புத்திர உற்பத்தி ஸ்தானம் சொல்றோம். அப்ப அது புத்திர உற்பத்தி சுக்கில சுரோனிதம் உற்பத்தி ஆகி வரக்கூடிய இடம். அந்த உற்பத்தி ஆகி சுக்கிலமும் சுரோனிதமும் என் இப்போ நீங்க எந்த பானையில என்ன வச்சிருக்கிறீங்களோ அந்த பானையினுடைய டெஸ்ட் இருக்கும். அப்போ அந்த சுக்கில சுரோனிதம் கர்மாவோட தான் வருது. இரு ஜாதகங்களுடைய தாம்பத்தியத்துல இருவருடைய கர்மாவும் சேர்த்து தான் இணையுது. அதனாலதான் திருமணத்துக்கு பிறகு ஒருத்தனுடைய வாழ்க்கை கிடுகிடுன்னு உயருது. ஒரு சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு போறான், மேல இருந்து கீழ் நிலைக்கு வந்துடுறான். இப்போ தாம்பத்தியம் என்பது கர்மா.